Hey guys, welcome to Dhiya Times. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு crime thriller story தான் பார்க்க போகிறோம். Pondicherry Ariyankuppam beach கிட்ட ஒரு டாக்டர் ஒருத்தரோட Dead Body கிடக்குன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் வருது. தகவல் அறிஞ்சு ஸ்பாட்டுக்கு போன போலீஸ் இது கொலையா இல்லை தற்கொலையா இல்லை வேற ஏதாச்சும் அமானுஷ்யமான பெரும் குழப்பத்தில் இருக்காங்க. உண்மையிலே அந்த டாக்டருக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சின்ன வயசுலேருந்தே போலீஸ் ஆகணுன்ற கனவுல இருக்க கத்தீஜா ஒரு வழியாக தன்னோட ஃபர்ஸ்ட் நாள் டியூட்டிக்கு ஜாயின் பண்ண ஸ்டேஷனுக்கு போகிறா. என்னம்மா ஃபஸ்ட்டு நாளே ரொம்ப சீக்கிரமாக வந்துட்ட போல ஜாயின் பண்ண அப்படின்னு Inspector Kiruba கேட்க, இல்லை சார், வர வழியில் ஒரு சின்ன ஆக்சிடெண்ட், அதான் லேட்டுன்னு தயக்கத்தோட சொல்கிறா கத்தீஜா. ஓ அப்படியா, என்னாச்சு பலமான அடியான்னு கிருபா நக்கலாக கேட்க தன்னோட காலில் இருக்க கட்டை காட்டுறா கத்தீஜா. ஓ சரி சரி, நீங்கள் வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துட்டு நாளைக்கா வந்து சார்ஜ் எடுத்துக்கோங்கன்னு Inspector Kiruba சொல்கிறாரு. கத்தீஜாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் மற்ற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாத்தையும் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறா. அடுத்த நாள் காலையில் ஒரு 6 மணிக்கு கத்தீஜாவுக்கு ஒரு அன்னோன் நம்பர்லேருந்து கால் வருது. யார் இவ்வளவு காலையில் ஃபோன் பண்ணுறதுன்னு தயக்கத்தோடு எடுக்கிறா கத்தீஜா. பீச் ஸ்டேஷன்ல இருந்து கான்ஸ்டபிள் சண்முகம் பேசுகிறதாவும், மேடம் உங்களை இன்ஸ்பெக்டர் உடனே அரியாங்குப்பம் பீச் ரோட் கிட்ட வர சொன்னார் அப்படின்னும் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. என்ன ஆச்சுன்னு கூட தெரியாமல் பதட்டமா யூனிஃபார்மை போட்டு ரெடி ஆயிட்டு உடனே அவங்க சொன்ன இடத்துக்கு போறா கத்தீஜா. ஸ்பாட் கிட்ட போக போக ரொம்ப பதட்டமா இருக்கு கத்தீஜாவுக்கு. அங்க பீச்சில் ஒரு Dead Body கிடக்கு. Inspector கிருபாவும் ஸ்பாட்ல தான் இருக்காரு. வாமா கத்தீஜா, நீ வந்த நேரம் செமையா ஒரு கேஸ் மாட்டிருக்கு, நீயும் இந்த கேஸ்ல எங்க கூட இருந்து ஃபாலோ பண்ணு அப்படின்னு Inspector Kiruba சொல்ல, சரி சார்னு சொல்றா கத்தீஜாவும். யாருன்னு ஏதா அடையாளம் தெரியுதா, ஏதாச்சும் க்ளூ கிடச்சிச்சான்னு கான்ஸ்டபிள் சந்தோஷ் கிட்ட இன்ஸ்பெக்டர் கேட்க, எஸ் சார், பேரு கணேஷ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நியூராலஜிஸ்டாக இருக்காரு. 2 நாளைக்கு முன்னாடி மிஸ்ஸிங் கேஸ் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு நம்ம ஸ்டேஷன்ல இருந்து சொன்னாங்க சார். ஒருவேளை சூசைடாக இருக்குமோ அப்படின்னு சந்தோஷ் இன்ஸ்பெக்டர் கிட்ட சொல்கிறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர், யோ எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணுறவ போல, போய் ஃபோரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை வர சொல்லு, அப்புறம் பாடியை போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பி வை அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம், யார் மொதல் இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னு Inspector Kiruba கேட்க, சார் யாரோ லோக்கல் ஏரியா பசங்க தான் பார்த்துட்டு 100க்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, யாருன்னு கரெக்டாக தெரியல, நம்ம ஏரியா ஸ்டேஷனில் வரதால இன்ஃபர்மேஷன் வந்துச்சு சார்னு சொல்கிறாரு. சரி சந்தோஷ், நீங்கள் பாடியை ஜிஹெச்க்கு அனுப்பிட்டு ரிப்போர்ட்டை சீக்கிரம் வரணும்னு சொல்லி கையோடு வாங்கிட்டு வாங்க, கத்தீஜாவையும் அவர் கூட இருந்து கேஸை பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் கிளம்பிட்டார். ஈவினிங் 5 மணிக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வாங்கிட்டு கான்ஸ்டபிள் சந்தோஷும் கத்தீஜாவும் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. கவரை வாங்கி பிரித்து பார்த்தா இன்ஸ்பெக்டர் கிருபாக்கு அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா ரிப்போர்ட்டில் சூசைட்னும் தண்ணி அதிகமாக குடிச்சு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிர் பிரிஞ்சதாகவும் போட்டிருக்கு. சந்தோஷை பார்த்து இன்ஸ்பெக்டர், என்ன சந்தோஷ், கேஸ் ஓவர் போல, நீங்கள் சொன்னது போல சூசைட்னு வந்திருக்கு. சரி, இவங்களை தேடி யாரும் வரலையா இப்போ வர? பாடியை கேட்டாச்சு யாராச்சும் வந்தாங்களா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு சந்தோஷ், இல்லை சார், இவருக்கு யாரும் இல்லையா, பாண்டிச்சேரியில் ஒரு ஆசிரமத்தில் தான் வளர்ந்துருக்காரு. அந்த ஆசிரமத்து ஓனர் பார்த்திபன் கிட்ட சொல்லியிருக்கேன், 8 மணிக்கு வந்து பாடியை கலெக்ட் பண்ணியிருக்கேன்னு சொன்னார் சார்னு சொல்கிறாரு. சரி, நல்லா விசாரிச்சிங்களா? ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற மற்ற டாக்டர்ஸ் நர்ஸ்கிட்ட எல்லார்கிட்டையும் விசாரிச்சிங்களான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, எல்லார்கிட்டையும் விசாரிச்சாச்சு சார், எல்லாரும் ஒரே மாதிரி தான் சொல்கிறாங்க, அவருக்கு யாரும் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சந்தோஷ் சொல்கிறாரு. சரி பார்த்துக்கலாம், நீங்கள் கிளம்புங்க, கத்தீஜாவையும் வீட்டுக்கு கிளம்ப சொல்லுங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு. கொஞ்ச நேரம் பொறுத்து வண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு போகிறா கத்தீஜா. நடந்ததெல்லாம் நினச்சிட்டே வண்டியில் போகிறா. அவளை அறியாமே அவ கண்ணில் இருந்து கண்ணீர் கொட்டுது. ஏன்னா அங்கே இறந்து கிடக்கிறது வேற யாரும் இல்லை, தன்னோட உயிர் தோழி அவந்திகாவோட காதலன் கணேஷ். இவங்க 3 பேரும் ஆசிரமத்தில் வளர்ந்தவங்க. சின்ன வயசுலேருந்தே கீர்த்தியும் கணேஷும் டாக்டர் ஆகணுங்கிற லட்சியத்தோட இருந்து கணேஷ் நியூராலஜிஸ்டாகவும் கீர்த்தி டென்டிஸ்டாகவும் ஆனாங்க. கத்தீஜாவுக்கு போலீஸ்னால் ரொம்ப விருப்பங்கிறதால அவள் போலீஸில் ஜாயின் பண்ணா. 5 வருஷமாக அவந்திகாவும் கணேஷும் லவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் காலம் மாறி போக கணேஷ் பணத்துக்காக அவங்க ஹாஸ்பிட்டலில் வேலை பார்க்குற வேற ஒரு பொண்ணை மேரேஜ் பண்ணிக்க முடிவு பண்ணான். இதை கேட்ட அவந்திகாக்கும் கணேஷ்க்கும் இடைவெளி வந்து ஒரு கட்டத்தில் கணேஷ் அவந்திகாவை சாவடிச்சு அதை மறைச்சிட்டான். இது எல்லாத்தையும் நினச்சிட்டே வீட்டுக்கு வரா கத்தீஜா. வந்து பாத்ரூமில் போய் ஷவரை திறந்து விட்டு ஓன்னு கதறி அழுறா. 2 வருஷம் ஆகியும் அவந்திகாவோட நினப்பு அவளை விட்டு இன்னும் போல.
ஆமாம், அவந்திகா இறந்து இன்னியோட 2 வருஷம் ஆகுது. மறுநாள் காலையில் கத்திஜா வேலைக்கு போகிறா. எல்லாம் நார்மலாக போயிட்டுருக்கு. அப்போதான் Inspector Kiruba வராரு. கத்திஜாவை பார்த்து, குட் மார்னிங் மேடம், எல்லாம் ஓகேவா அப்படின்னு கேட்குறாரு. ஓகே தான் சார்னு சொல்கிறா. எல்லாம் ஓகே தான் மேடம், ஆனால் டாக்டர் கணேஷை எப்படி கொன்னீங்கன்னு மட்டும் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்க கத்திஜா திகச்சி போய் நிற்கிறா. இன்ஸ்பெக்டர் இப்படி கேட்பாருன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத கத்திஜாவோட ஹார்ட் வேகமாக துடிக்குது. எதையும் முகத்தில் காட்டாமல் சமாளிக்க பார்க்குறா. எதை வச்சு சார் என்கிட்ட இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்கன்னு கேட்குறா. சரி, நேற்று மார்னிங் உங்களுக்கு எப்படி ஆக்சிடென்ட் ஆச்சு? காலையில் கிளம்புனதுலேருந்து ஸ்டேஷன் வர வரைக்கும் எங்கே இருந்தீங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்குறாரு. அதுக்கு கத்திஜா சொல்கிறா, நான் வீட்டில் இருந்து வரும்போது ஒரு வண்டிக்காரன் மோதிட்டு நிற்காம போயிட்டான். நான் கீழே விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்க தான் ஜிஹெச் கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாங்க. சரி நானே போய்க்கிறேன்னு சொல்லிட்டு ஜிஹெச் போயிட்டு டியூட்டி டாக்டரை பார்த்துட்டு கட்டு போட்டுட்டு தான் வந்தேன். உங்களுக்கு சந்தேகம்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் செக் பண்ணிக்கோங்க சார்னு திமிரா சொல்கிறா. நான் ஆல்ரெடி அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் வரேன் மிஸ் கத்திஜா. அதுக்கப்புறம் எங்கே போனீங்கன்னு Inspector Kiruba கேட்க, டாக்டர் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போக சொன்னார். எனக்கும் கொஞ்சம் வலியாக இருந்ததால் பெயின் கில்லர் போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டேன்னு சொல்கிறா. அதுக்கு இன்ஸ்பெக்டர் சொல்கிறாரு, கத்திஜா பொய் சொல்லாதீங்க, உண்மையை மறைச்சா அதோட விளைவுகள் ரொம்ப மோசமாக இருக்கும்னு, உங்களை கைதி போல விசாரிக்க வைக்காதீங்கன்னு மிரட்டுறாரு. அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார், நான் எதுவும் பண்ணலைன்னு கத்திஜா அழுறா. மொத்த ஸ்டேஷனும் கத்திஜாவை குழப்பத்தோட திரும்பி பார்க்குது. என்னாச்சு நம்ம இன்ஸ்பெக்டர் சாருக்கு? நேற்று தானே அந்த பொண்ணு வந்து ஜாயின் பண்ணுச்சு அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுக்குள்ளாரியே ஸ்டேஷனில் பேசிக்கிறாங்க. உடனே இன்ஸ்பெக்டர் கத்துறாரு, கான்ஸ்டபிள் சந்தோஷ் எங்க அப்படின்னு. சந்தோஷம் வந்து, மேடம் உண்மையை ஒத்துக்கோங்க மேடம், அப்புறம் உங்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்ல கத்திஜா கோவமா கொந்தளிச்சு, அதை சொல்ல நீங்க யாரு சார்? நான் குற்றவாளின்னு நீங்க முடிவு பண்ணிட்டா நான் ஒத்துக்கணுமா அப்படின்னு கத்துறா. அதுக்கு இன்ஸ்பெக்டர், நான் சொல்லலை சந்தோஷ், மேடம் ரொம்ப திமிரு பிடிச்சவங்கன்னு, நம்ம ஸ்டைலில் விசாரிச்சாதான் ஒத்துப்பாங்க அப்படின்னு ஒரு லேடி கான்ஸ்டேபிள்கிட்ட சொல்லி கத்திஜாவை விசாரிக்க ஒரு ரூமுக்கு கூட்டிட்டு போக சொல்றாரு. கத்திஜா எவ்வளவு மறுத்தும் அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க லேடி கான்ஸ்டபிள். கத்திஜாவுக்கு ஒண்ணுமே புரியல என்ன நடக்குதுன்னு. ஆனா ஒரு விஷயம் மட்டும் அவ மனசு சொல்லுது, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் எதுவும் ஒத்துக்க கூடாது அப்படின்னு. நேரம் போயிட்டே இருக்கு. மதியம் 2 மணி ஆயிடுச்சு. இருட்டா காத்து கூட இல்லாத அந்த ரூம்ல வேர்த்து விறுவிறுத்து பதட்டத்தோடவும் பசியோடவும் அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாம மயக்கத்துல இருக்கா கத்திஜா.
சுயநனவு இல்லாத கத்தீஜாவை கிட்ட இருக்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணுறாங்க. கொஞ்ச நேரத்தில் அங்கே வந்த இன்ஸ்பெக்டர், போதும் கத்தீஜா, உன் நடிப்பெல்லாம் இதோட நிறுத்திக்கோ, சரியாயிடுச்சுல, ஸ்டேஷனுக்கு போகலாம் வாங்கன்னு கூப்பிடுறாரு. சார், எதை வச்சு என்னை குற்றவாளின்னு சொல்கிறீங்க அப்படின்னு பேச முடியாமல் கேட்குறா கத்தீஜா. அதுக்கு இன்ஸ்பெக்டர், ஓ, எல்லாத்தையும் சொன்னாதான் உண்மையை ஒத்துப்பீங்களோ, அப்போ எல்லாத்தையும் சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு ஒரு ஃபோட்டோ எடுத்து காட்டி, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு அவந்திகாவும் தானே, கூட இன்னொருத்தர் நீங்கள் கொலை பண்ண கணேஷ் தானே அப்படின்னு அவர் சொல்லும் போதே கத்தீஜா கண்ணில் பயமும் அவ கை காலெல்லாம் நடுக்கமாயிடுச்சு. இருங்க, பயப்படாதீங்க மேடம், மீதியும் கேளுங்க. அன்னைக்கு உங்களுக்கு ஆக்சிடென்ட் எதுவும் நடக்கலை, நீங்கள் கணேஷை பார்க்க பீச் ஹவுஸ்க்கு போயிருக்கீங்க. அங்கே அவன் உங்ககிட்ட மிஸ்பிஹேவ் பண்ணியிருக்கான். அதால் பிரச்சனையாகி அவனை கொன்று பாடியை பீச்சில் போட்டிருக்கீங்க அதானே இன்ஸ்பெக்டர் சொல்ல, கத்தீஜாவோட இதயம் படபடங்குது. அவள் பல்ஸ் அதிகமாகி கையில் கனெக்ட் பண்ணியிருக்க மானிட்டர்லேருந்து பீப் சவுண்ட் வருது. அதை கேட்டு வேகமாக கத்தீஜா ரூமுக்கு வராங்க டியூட்டி டாக்டர். வந்து கத்தீஜாவை சுயநினைவுக்கு கொண்டு வர போராடுறாங்க. நர்ஸை கூப்பிட்டு இன்ஜெக்ஷன் போட்டு கன்னத்தில் தட்டி எழுப்புறாங்க கத்தீஜாவை. உனக்கு ஒன்றும் இல்லை கத்தீஜா, நீ ஹாஸ்பிட்டலில் தான் இருக்க, ரிலாக்ஸாக இருன்னு. அப்போதான் அவளுக்கு தெரியுது எல்லாம் கனவுன்னு. இதெல்லாம் நடந்துட்டு இருக்கும்போதே நம்ம இன்ஸ்பெக்டர் சார் பேசிட்டே உள்ளே வராரு. என்னாச்சு டாக்டர் மேடம், ஓகே தானே, அவங்க கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு டாக்டர் கிட்ட கேட்குறாரு. நத்திங் சீரியஸ் சார், 2 நாளாக சரியாக சாப்பிடாம இருந்ததால் மயக்கமாயிட்டாங்க, இன்னும் 1 ஹவர் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிடும்னு சொல்லிட்டு வெளியில் போகிறாங்க. இன்ஸ்பெக்டர் கத்தீஜாவுக்கு பக்கத்தில் வந்து, என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாத, நீ ஒழுங்காக உண்மையை ஒத்துக்கோன்னு கனவுல நடந்ததை அவர் அப்படியே சொல்ல பயத்தோட உச்சத்துக்கே போயிட்டா கத்தீஜா. அவளோட ஹார்ட் பீட் அவளுக்கு கேட்குது. ஏதாவது பேசுங்க மேடம் அப்படின்னு சொல்கிறார் அவர். அதுக்கு கத்தீஜா, சார் நான் கொலை பண்ணேன் அப்படின்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எப்படி சூசைட்னு வந்துச்சு, அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறா. அதுக்கான பதில் தான் எனக்கு தெரியல, அது மட்டும் கண்டுபிடிச்சிட்டனா உங்களுக்கு தண்டனை கன்ஃபார்ம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு அவசியம் இல்லை சார்னு சொல்லிட்டே ஒருத்தர் உள்ளே வராரு. யாருன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, நான் crime லாயர் விஷ்ணு, கத்தீஜாவோட வருங்கால கணவர் அப்படின்னு சொல்கிறாரு. சரி சொல்லுங்க விஷ்ணு, என்ன வேணும் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கேட்க, நீங்கள் எந்த அடிப்படையில் கத்தீஜாவை சந்தேகப்படுறீங்க, ஏதாச்சும் ஆதாரம் இருக்கா அப்படின்னு விஷ்ணு இன்ஸ்பெக்டரை பார்த்து கேட்குறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர், ஓ எஸ், தாராளமா. கொலை நடந்த அன்னைக்கு கத்தீஜா கணேஷ் வீட்டில் தான் இருந்ததாகவும் கணேஷோட கால் ஹிஸ்ட்ரியில் கடைசியாக பேசினது கத்தீஜாவோட நம்பர்னு சொல்கிறாரு.
கத்திஜாவோட கால் டீட்டெயில்ஸையும் செக் பண்ணியாச்சு, அதுவும் கிளியராக இருக்குன்னு சொல்கிறாரு. இந்த ஆதாரம் போதுமா வக்கீல் சார், இல்லை இன்னும் வேணுமானாலும் சொல்கிறேன்னு கணேஷ் வளர்ந்த ஆசிரமத்தோட ஓனரை விசாரித்ததில் அவர் கொடுத்த தகவல் படி கத்திஜா, அவந்திகா அப்புறம் கணேஷ் 3 பேரும் ஃப்ரெண்ட்ஸ்னு தெரிய வந்தது. அதுவும் இல்லாமல் அவந்திகாவும் கணேஷும் காதலிச்சதாகவும் அப்புறம் கத்திஜா அவந்திகாக்காக எதையும் துணிஞ்சு செய்வானோ அந்த ஓனர் சொன்னதா இன்ஸ்பெக்டர் விஷ்ணு கிட்ட சொல்கிறாரு. அதுவும் இல்லாமல் முன்னாடி இருந்தே கத்திஜாவுக்கு அவங்க 2 பேர் லவ் பண்ணுறதுல விருப்பம் இல்லைன்னு அவர் சொன்னதா சொல்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது தன்னோட ஃப்ரெண்டோட இழப்புக்கு கணேஷ் தான் காரணம்னு அவங்கள பழிவாங்க டாக்டர் கணேஷை கத்திஜா கொன்று இருக்காங்க. இவ்வளவுதான் இந்த கேஸ்னு இன்ஸ்பெக்டர் கிருபா சொல்லி முடிக்கிறாரு விஷ்ணு கிட்ட. இது எல்லாத்தையும் கேட்ட விஷ்ணு இன்ஸ்பெக்டர்கிட்ட, சரி சரி, கீர்த்தி கேஸையும் நீங்கள் தானே ஹேண்டில் பண்ணீங்க, அவங்க டெத்துக்கு என்ன காரணம்னு கேட்க, ஆமாம் நான் தான் டீல் பண்ணேன், அவங்க ஒர்க் ப்ரெஷர் தாங்க முடியாமல் நிறையா தூக்க மாத்திரை சாப்பிட்டதால இறந்துட்டாங்க, அப்படி தானே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துச்சுன்னு சொல்கிறாரு. ஸோ அந்த ரிப்போர்ட் கரெக்டுன்னு அவங்க கேஸை க்ளோஸ் பண்ணீங்க, அப்போ ஏன் சூசைட்னு ரிப்போர்ட் வந்த கணேஷ் கேஸை ஒத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னு விஷ்ணு கேட்க என்ன சொல்கிறதுனே தெரியாமல் திகச்சு போய் நிற்கிறாரு இன்ஸ்பெக்டர் கிருபா. சொல்லுங்க, கணேஷுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம், இல்லை அவந்திகாக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம்னு விஷ்ணு கேட்குறாரு. அதுக்கு இன்ஸ்பெக்டர் கிருபா, குற்றவாளி நான் இல்லை, உங்களோட வருங்கால மனைவி கத்திஜா, அவங்க வாயை திறந்து உண்மை என்ன நடந்துச்சுன்னு சொன்னாதான் தெரியும்னு சொல்றாரு. வாங்க கத்திஜா, ஸ்டேஷனுக்கு போகணும், இப்போ உங்களுக்கு சரியாயிடுச்சுல அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கூப்பிட, கத்திஜா நீங்க என்ன சொன்னாலும் நான் கணேஷை கொலை பண்ணலை அப்படின்னு சொல்றா. இனி எதுவானாலும் ஸ்டேஷனுக்கு போய் பேசிக்கலாம் வாங்கன்னு கத்திஜாவை இன்ஸ்பெக்டர் கிருபா கூப்பிடுறாரு. உடனே விஷ்ணு, இந்தாங்க இன்ஸ்பெக்டர், இது கத்திஜாவோட முன்ஜாமீன் அப்படின்னு பேப்பரை நீட்டுறாரு. அதை பார்த்த இன்ஸ்பெக்டருக்கு கோவம் தலைக்கு ஏறுது. அது அடங்குறதுக்குள்ள திருப்பியும் வேற ஒரு பேப்பரை கொடுத்து, இந்தாங்க இது நான் உங்க மேல கொடுத்த கம்ப்ளைண்ட், அவந்திகாவோட மர்டர் கேஸ்க்காக அப்படின்னு கொடுக்க அதை வாங்கி பார்க்காம கூட அங்கிருந்து கோவமா கிளம்பிடுறாரு இன்ஸ்பெக்டர். உடனே கத்திஜா விஷ்ணுவை கட்டி அணைச்சி, நல்ல வேளை நீ வந்த, இல்லை என்னை அந்த இன்ஸ்பெக்டர் லாக்அப்ல போட்டிருப்பான்னு சொல்லி அழுறா. விஷ்ணுவும் சரி வா, சாப்பிட்டியா நீ, வா சாப்பிடலான்னு ஹாஸ்பிட்டல் கேன்டீனுக்கு கூட்டிட்டு போகிறான். அங்கே போய் சாப்பிட்டுட்டு கத்திஜா பீச்சுக்கு கூட்டிகிட்டு போறியான்னு கேட்க, போகலான்னு காரில் பீச்சுக்கு போகிறாங்க 2 பேரும். அங்கே பீச்சில் 2 பேரும் கையை பிடிச்சி நடந்துட்டே விஷ்ணு கத்திஜாவை பார்த்து are you okay அப்படின்னு கேட்க, ஓகேன்னு அவளும் சொல்கிறா. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் அவசரப்படாத, பொறுமையாக இரு, அவந்திகா விஷயத்தில் நம்ம லீகலாக ஆக்ஷன் எடுக்கலான்னு, அதுக்குள்ளே உனக்கு என்ன அவசரம், பாரு இப்போ அதால் எவ்வளோ பிரச்சனைன்னு.
சரி, என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லு, அப்போதான் இந்த கேஸ்லேருந்து என்னால் உன்னை வெளியெடுக்க முடியும்னு விஷ்ணு கத்திஜா கிட்ட கேட்குறான். அதுக்கு கத்திஜாவும் ம் அப்படின்னு தலையசைச்சிட்டு, அந்த இன்ஸ்பெக்டர் கிருபா சொன்னது உண்மைதான், நான் தான் கணேஷை கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்கிறா. அதை கேட்ட விஷ்ணு அதிர்ச்சியில் வாய் அடைஞ்சி போய் உறைஞ்சி நிற்கிறான். என்ன சொல்கிற நீ, விளையாடாத, ஒழுங்காக சொல்லுன்னு கேட்குறான். நிஜமாக தான் சொல்கிறேன். அன்றைக்கி ஃபஸ்ட்டு டே டியூட்டிக்கு ஜாயின் பண்ண வர்றப்போ ஆக்சிடெண்ட் ஆகி காலில் அடிபட்டு கட்டுப்போட ஜிஹெச்க்கு போனேன். அங்கே அவந்திகா கூட ஒர்க் பண்ணுற டாக்டர் காயத்ரியை பார்த்ததாவும் டாக்டர் காயத்ரி கத்திஜா கிட்ட ஒரு வீடியோ காட்டினதாகவும் சொல்கிறா. அதை சொல்லும்போதே அவ கண்ணில் இருந்து கண்ணீர் வருது. அந்த வீடியோவில் அப்படி என்ன இருந்துச்சுன்னா, அவந்திகா கன்சீவாக இருக்க விஷயத்த கணேஷ்ட சொல்லும்போது அவனோட ரியாக்ஷனை வீடியோவாக கேப்சர் பண்ணுறதுக்கு காயத்ரியோட ஃபோனில் கேமரா ஆன் பண்ணி விண்டோ பின்னாடி மறைச்சி வச்சிருக்கா. அதுபோல் கணேஷ் வந்ததும் அவன்கிட்ட ப்ரெக்னென்சி கிட்டில் 2 லைன் இருக்கிறத காமிச்சு அவந்திகா. ஆனால் கணேஷோட முகத்தில் சந்தோஷம் இல்லை, தயங்கியிருக்கான். வேணாம் அபார்ட் பண்ணிடுன்னு சொல்லியிருக்கான். அதை கேட்ட அவந்திகா கோவத்தில் அவன் சட்டையை பிடிச்சி, அப்போ நீ எல்லாரும் பேசிக்கிற மாதிரி உண்மையிலே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் கட்டி செட்டில் ஆக போறியா அப்படின்னு கேட்க, கணேஷும் ஆமாம் இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு சொல்ல ரெண்டு பேருக்கும் சண்டை அதிகமாகி, இரு நம்மளை பற்றி அந்த பொண்ணுக்கிட்ட சொல்கிறேன், அப்புறம் எப்படி கல்யாணம் நடக்கும்னு பார்க்கலான்னு வேகமாக கிளம்ப கணேஷ் அவனோட ஸ்டெதஸ்கோப்பை வச்சு அவ கழுத்தை நெரிச்சதில் அவந்திகா மூச்சு திணறி செத்துருக்கா. அந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் என்னால் கோவத்தை கட்டுப்படுத்த முடியலன்னு கத்திஜா விஷ்ணு கிட்ட சொல்லி அழுறா. அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவள் வெளியில் வந்ததும் கணேஷ்க்கு கால் பண்ணி கொஞ்சம் பேசணும், உடனே அவன் ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட்ருக்கா கத்திஜா. ஆனால் கணேஷ் வேலையாக இருந்ததால் ஈவினிங் கத்திஜாவை பீச் ஹவுஸ்க்கு வர சொல்லியிருக்கான். கத்திஜாவும் ஈவினிங் 8 மணிக்கு மேலே பீச் ஹவுஸ்க்கு போயிருக்கா. அங்கே அவனை பார்த்ததும் ஏண்டா கத்திஜாவை இப்படி பண்ணனு 4 அறை அறையணும்னு தோணியிருக்கு அவளுக்கு. ஆனால் கணேஷ் தான் அவந்திகாவை நினச்சி ரொம்ப வேதனைப்படுறதாவும் அவளை ரொம்ப மிஸ் பண்ணுறதாவும் சொல்லி அழுதுருக்கான் கத்திஜா கிட்ட. தனக்கு தலை வலிக்கிறதாவும் வேலை செய்கிறவங்க அன்னைக்கு லீவுன்னும் கத்திஜாவை டீ போட முடியுமான்னு அவன் கேட்க, கத்திஜா அந்த சூழ்நிலையை பயன்படுத்தி அவனை சாகடிக்க திட்டம் போடுறா. அவள் பேக்லேருந்து அவள் கொண்டு வந்த பாய்சன் பாட்டிலை எடுத்து டீயில் கலந்து கொடுத்துட்டா. ரெண்டு பேரும் டீயை குடிச்சிட்டே பேசிகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் கணேஷோட உயிர் பிரிய அவனை கத்திஜா இழுத்துட்டு போய் அவன் வீட்டு ஸ்விம்மிங் பூலில் போட்டுட்டு இருக்கா. இப்படி அன்னைக்கு நடந்தது எல்லாத்தையும் ஒன்று விடாமல் கத்திஜா விஷ்ணு கிட்ட சொல்கிறா. எல்லாத்தையும் கேட்டுட்டு விஷ்ணுவும் சரி டைம் ஆயிடுச்சு கிளம்பலாம், எதுவாக இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு கத்திஜாவை அவர் ரூமில் விட்டுட்டு வீட்டுக்கு போகிறான். அடுத்த நாள் காலையில் டிவி நியூஸில் வருது, காணாம போனதா கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்ட டாக்டர் கணேஷ் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளியா இன்ஸ்பெக்டர் கிருபா கைது செய்யப்பட்டதா. அதை பார்த்த கத்திஜா அதிர்ச்சியாயி உடனே விஷ்ணுக்கு கால் பண்ணுறா. ஆனால் விஷ்ணு கால் அட்டன் பண்ணலை. கத்திஜாவுக்கு தலையே வெடிக்கிறது போல இருக்கு. கொஞ்ச நேரம் பொறுத்து விஷ்ணுவே கால் பண்ணுறான். கால் பண்ணி கேஷுவலாக என்ன பண்ணுற கத்திஜா, சாப்பிட்டியா அப்படின்னு பேச, உனக்கு நடந்ததே தெரியாதா விஷ்ணு, உடனே நியூஸை போட்டு பாரு அப்படின்னு சொல்கிறா. ஏன் என்ன ஆச்சுன்னு விஷ்ணு கேட்க, இல்லை நான் தானே கணேஷை கொலை பண்ணேன், ஆனால் இன்ஸ்பெக்டர் கிருபாவை எப்படி அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னு என்ன நடந்துச்சுன்னே எனக்கு ஒன்றுமே புரியலன்னு பதட்டமாக பேசுகிறா. அதுக்கு விஷ்ணு, முதல்ல இப்படி பேசுறத நிப்பாட்டு, இனி நான் தான் கொலை பண்ணேன்னு எப்பவும் பேசாத அப்படின்னு சொல்கிறான். உண்மையிலே என்ன நடந்துச்சுன்னு சொல்லு விஷ்ணு ப்ளீஸ் அப்படின்னு கத்திஜா கேட்க, சரி 10 மினிட்ஸில் நான் ரூமுக்கு வரேன், நேரில் பேசலாம் எதுவாக இருந்தாலும் சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு கத்திஜாவோட ரூமுக்கு போகிறான் விஷ்ணு. அன்னைக்கு நடந்தது எல்லாம் நினச்சிட்டே வண்டி ஓட்டிட்டு போகிறான் விஷ்ணு. அன்னைக்கு நைட்டு பீச் ஹவுஸ்க்கு கத்திஜா போகிறதுக்கு முன்னாடியே இன்ஸ்பெக்டர் கிருபா கணேஷை பார்க்க போயிருக்காரு. அவந்திகா கொலையில் தடயங்களையும் ஆதாரங்களையும் அழிக்கிறதுக்கு கணேஷ் இன்ஸ்பெக்டருக்கு பல லட்சம் பணம் கொடுத்து கேஸை தற்கொலையாக மாற்றிருந்தான். இருந்தும் திரும்ப பணம் கேட்டு இன்ஸ்பெக்டர் கணேஷை பார்க்க அன்னைக்கு வந்திருக்கான். கத்திஜா வர்றதை பார்த்த கணேஷ் இன்ஸ்பெக்டரை பக்கத்தில் இருக்க ஒரு ரூமில் இருக்க சொல்லி கத்திஜாவை வீட்டுக்கு கூப்பிட்டுருக்கான். கத்திஜா கணேஷை ஸ்விம்மிங் பூலில் போடுறத விண்டோ வழியாக பார்த்த இன்ஸ்பெக்டர் கிருபா அதிர்ச்சி ஆயிட்டாரு. கிருபா பண்ண மிகப்பெரிய தப்பு, கத்திஜா போனதுக்கப்புறம் அங்கே ஸ்விம்மிங் பூலில் மிதக்கிற கணேஷோட பாடியை வெளியில் எடுத்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி போய் நடு ராத்திரி வர அங்கேயே இருந்திருக்கான். அங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் அழிச்சிட்டு பாடியை கொண்டு போய் பீச் மணலில் போட்டு கிளம்பிட்டான். எந்த ஃபோன் டீட்டெயில்ஸை வச்சு கத்திஜா குற்றவாளின்னு அரெஸ்ட் பண்ண இன்ஸ்பெக்டர் கிருபா துடிச்சாரோ அதே ஃபோன் டீட்டெயில்ஸை வச்சு தான் விஷ்ணு இந்த விஷயங்களை எல்லாம் கண்டுபிடிச்சான். இருந்தாலும் உண்மையான குற்றவாளி கத்திஜா தான். இப்படி நடந்த எல்லாத்தையும் நினச்சிட்டே வண்டி ஓட்டிட்டு கத்திஜாவோட ரூமுக்கு போகிறான் விஷ்ணு. விஷ்ணுவை பார்த்ததும் ஓடி வந்து கட்டி பிடிச்சி அழுறா கத்திஜா. விஷ்ணு அவ கண்ணை தொடச்சி விட்டு, இனி எதுக்கும் அழக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்கிறான். சரி, எப்படி இன்ஸ்பெக்டர் கிருபாவை இதில் குற்றவாளின்னு கைது பண்ணாங்கன்னு சொல்லு அப்படின்னு அவ கேட்குறா. அவன்தான் கொலைக்காரன்னு எல்லா ஆதாரமும் கரெக்டாக இருக்கு, அதான் கைது பண்ணாங்கன்னு விஷ்ணு சொல்ல, கரெக்டாக இருக்கா இல்லை கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சிங்களா அப்படின்னு கத்திஜா கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை கத்திஜா, நீ இதை பற்றி இனி எதுவும் பேசாத, எதுவும் கவலையும் படாதன்னு விஷ்ணு சொல்கிறான். சரி, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எப்படி சூசைட்னு வந்துச்சுன்னு மட்டும் சொல்லுங்கன்னு கேட்குறா.
அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிட்டா நான் எப்படி crime லாயராக இருக்க முடியும்? பணம் பத்தும் செய்யும், அதில் பாதி உனக்காக செய்யாதா அப்படின்னு சொல்லி கண்ணடிக்கிறான் விஷ்ணு. இந்த வீடியோவை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இது போல் த்ரில்லான என்டர்டெயின்மெண்ட்டுக்கு Dhiya Times-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.